Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சே ரொம்ப சுலபமாக எளிமையான முறையில் செய்யக்கூடிய பஞ்சு போல் சாஃப்டான கேக் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு முட்டை, தயிர், எசன்ஸ், ஓவன் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சட்டுன்னு ஒரு நாற்பதே நிமிஷத்தில் நமக்கு கேக் வந்து ரெடி ஆயிருங்க. கேக் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. நம்ம வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். sarees பிஸ்னஸ்ங்க. Ragas Outfit அப்படின்ற பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வர சண்டே பூஜை போட்டு நம்ம வந்து பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. உங்களுக்கு பிடிச்ச குவாலிட்டியில் பிடிச்ச ட்ரெண்டிங்கான சாரீஸை பிடிச்ச விலையில் நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். பிடிச்சவங்க நீங்கள் வந்து தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதோட சேனல் பேர் வந்து Ragas Outfit. நம்ம ராகாஸ் கிச்சனோட சிஸ்டர் சேனலாக இருக்கணுன்றதுக்காக ராகாஸ்ன்ற பேர்லேயே ராகாஸ் அவுட்ஃபிட்னு வச்சுருக்கோம். அதே பேஜில் வந்து இன்ஸ்டா பேஜும் வாட்ஸ்அப் குரூப்பும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ராகாஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நம்மளுடைய ராகாஸ் அவுட்ஃபிட்க்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம வந்து புதுசாக அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். உங்கள் விஷஸ் எங்களுக்கு வேணும். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சண்டேலேருந்து நம்ம அந்த சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது நம்ம ராகாஸ் கிச்சனில் பஞ்சு போல் சாஃப்டான கேக் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை எடுத்துக்கோங்க. உப்புமா ரவை இருக்குது இல்லைங்களா, அந்த ரவை வறுத்த ரவை. நான் எடுத்திருக்க கப்புடைய அளவு வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பொடி பண்ண இந்த ரவையை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு பொடிச்சாலே போதும். இப்போ அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரைன்றது கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை போட்டு இதையும் நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சர்க்கரையை பொடிச்சாச்சு. இந்த பொடியும் ரவை பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேக்குக்கான பேட்டர் வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஸ்க் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். விஸ்க் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோர்க் எடுத்துக்கலாம். அப்போ கட்டி கட்டாமல் ரொம்ப ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். அதாவது கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். பால் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சர்க்கரை, ரவை, பால் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்திக்கலாங்க. ரீஃபைண்ட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய்யோ அல்லது வெண்ணெயோ கூட பயன்படுத்தலாம். கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இந்த எண்ணெய் வந்து இந்த மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
ஒரு ஒரு நிமிஷமாவது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், மேலே எண்ணெயாக நிற்குது இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. என்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பேக்கிங் பவுடர் இருக்கவங்க நான் சொல்லியிருக்க அளவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக ஃப்ளஃபியாக வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் எசன்ஸ் எதுவும் சேர்க்கலன்றனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா வாசனையாக இருக்கும் கேக், அதுக்காக சேர்த்துருக்கேன். எசன்ஸ் இருக்கவங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ கேக் எதில் செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் வந்து அலுமினியம் கேக் டின் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக அடிப்பக்கம் தட்டையாக இருக்க மாதிரி எந்த ஒரு பாத்திரம் வேணாலும், டிஃபன் பாக்ஸாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நல்லா ஆயில் வந்து தடவி விட்டுருங்க. ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை போட்டு நல்லா எல்லா பக்கமே படுற மாதிரி இப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எதுக்காக இந்த அலுமினியம் டின் எடுக்கிறோம் அப்படின்னா, இதில் கேக் செய்யும்போது சட்டுன்னு உங்களுக்கு ஈஸியாக வெந்துடும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பாத்திரமோ அல்லது குக்கரோ வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதுக்கு நடுவில் ஒரு ஸ்டாண்ட் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா ஒரு மூடியை வந்து கவுத்து போட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கேக் மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கேக் மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டின்னில் வந்து ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம இதில் ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இந்த கேக் பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. நடுவில் எங்கேயாவது ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா அது வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஹீட் பண்ணியாச்சு. இது நல்லா சூடாயிருச்சு. இதுக்கு நடுவில் இந்த ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பாத்திரத்தை வச்சுட்டு மூடி வச்சிடலாம். குக்கர்லேயோ அல்லது நான்ஸ்டிக் பேன்லேயோ வந்து எண் தண்ணியோ எண்ணெயோ எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. நம்ம அப்படியே தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. நீங்கள் குக்கர் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா மூடியில் இருக்க கேஸ்கெட்டு, விசில் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், முப்பத்தஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். நல்லா கேக் உப்பி நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கேக் நல்லா வெந்ததும் நான் வந்து பணியாரம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த குச்சி வச்சு செக் பண்ணி பார்க்குறேங்க. ஒட்டாமல் வந்துருச்சு. நீங்கள் ஒரு டூத் பிக்கோ அல்லது இந்த மாதிரி வச்சோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேக் எடுத்து வெளியில் வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த டின்லேருந்து கேக்கை அழகாக இந்த மாதிரி வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. நம்ம வந்து நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கோம், அதே மாதிரி கேக் டின் எடுத்திருக்கோம். இந்த பொருட்கள் பயன்படுத்தும் போது முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஆச்சு. நீங்கள் எடுக்கிற பாத்திரத்தை பொறுத்து டைம் வந்து மாறலாம். அதாவது ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கூட ஆகலாம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரான ஈஸியான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வெளியிலேயே மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, கெட்டு போகாது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லா கேக்லேயும் பீசஸ் போட்டுடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு பஞ்சு போல் சூப்பரான சாஃப்டான கேக் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchen ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.